சங்க காலத்திலிருந்தே இருப்பதாக சொல்லப்படும் குடவோலை முறை.
பஞ்சாயத்து இதில் வந்து எலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, வாரியங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி காவிரி வேலூர் மாவட்டத்தில் காவிரிப்பட்டின பாக்கத்தில் வந்து வாரியம் இருந்திருக்கான சான்றுகள் இருக்கிறது. பல ஊர்களில் இந்த மாதிரி வாரியங்கள் வந்து மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மாதிரி அந்த காலகட்டத்திலே இருந்திருக்கு.
kanjipuram த்தில் காலத்தை வென்று நிற்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Kanchipuram மாவட்டம் உத்தரமேரூரில் இருக்கும் வைகுண்ட பெருமாள் ஆலயத்தின் சோழர்கால கல்வெட்டுகள் குடவோலை முறை பற்றி குறிப்பிடுகின்றன. ஆனால் உத்தரமேரூர் மட்டுமல்லாமல் வேறு சில இடங்களிலும் குடவோலை முறை பற்றி கல்வெட்டுகள் கிடைப்பதாக தொல்லியல் அறிஞர் முனைவர் ராஜவேல் அவர்கள் கூறுகிறார்கள். அத்தோடு சங்க காலத்திலிருந்தே குடவோலை முறை புழக்கத்தில் இருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார்.
இப்போ செங்கல்பட்டு பழைய சீவரன்ற ஊர்லேயும் வாரியம் இருந்திருக்கு. அதே போன்று நம்மளுடைய இதில் நமது திருநின்ற ஊரில் அங்கே இருக்க பெருமா கோயில் இருக்கிற ஒரு கல்வெட்டு அங்கேயே வந்து இது மாதிரி ஒரு அமைப்பு பஞ்சாயத்து இதில் வந்து எலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, வாரியங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி காவிரி வேலூர் மாவட்டத்தில் காவிரிப்பட்டின பாக்கத்தில் வந்து வாரியம் இருந்திருக்கான சான்றுகள் இருக்கிறது. பல ஊர்களில் இந்த மாதிரி வாரியங்கள் வந்து மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மாதிரி அந்த காலகட்டத்திலே இருந்திருக்கு. இது சங்க காலகட்டத்தில் இருந்திருக்கான சான்றுகள் நம்ம சங்க இலக்கியம் இருக்குது. அதே போன்று தென்பகுதியில் வந்து பாண்டியர் கல்வெட்டில் கூட இந்த வாரியங்கள் இருந்திருக்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது வந்து மானூர் என்ற இடத்துல அங்கே எலெக்ஷன் நடந்து அங்கேயே வந்து வாரிய பெருமக்கள் இருந்திருக்காங்க. அந்த ஊரை வந்து அவங்க வழி நடத்திருக்காங்க. அங்கே அந்த பஞ்சாயத்து யூனியன் மாதிரி அவங்க ஆட்சி செய்திருக்காங்க.
இந்த வைகுண்ட பெருமாள் ஆலயம் ஒரு மேடை மீது இருப்பது போல உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு குடவோலை என்கிற தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள்.
இப்போ நம்ம பார்க்கின்ற அந்த வைகுந்த பெருமாளினுடைய முன் மண்டபம் வந்து பிற்காலத்தில் தான் எழுப்பப்பட்டது. இது வந்து ஒரு சிறிய கருவறை, ஒரு அர்த்த மண்டபம் மட்டும் இருக்கின்ற ஒரு சிறிய கோயில். இறைவனுக்கான கோயில்னா கருவறையும் ஒரு அர்த்த மண்டபம் மட்டும் இருக்குது. வழிபடுறதுக்கான நிற்கிறதுக்கான ஒரு மண்டபமும் உள்ள லெவலில் இருக்குது. சின்ன கோயில். மற்ற கோயிலை பார்க்கும்போது இது ஒரு சிறிய கோயில் தான். ஆனால் ஒரு மேடை மீது அமைக்கப்பட்ட ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இங்கே தான் வந்து அந்த எலெக்ஷன் நடந்திருக்கு.
இந்த கோவிலின் முன்பகுதியில் சிம்ம வடிவம் பொறிக்கப்பட்ட தூண் ஒன்று காண கிடைக்கிறது. இந்த அடையாளம் பல்லவர் காலத்திலேயே இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் என்பதாக சொல்லப்படுகிறது.
சார், கோயிலோட முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண் இருக்குது. அதில் வந்து இந்த சிங்க முகம் வந்து பதிச்சிருக்காங்க. இது என்ன தூண் சார்?
இது வந்து பழமையான இந்த தூண், மண்டபத்தை தாங்குகிற தூண். பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் வந்து ஒரு காலத்தை சொல்லணும்னா அந்த தூணுடைய அமைப்பை வச்சே சொல்லலாம். இப்போ பல்லவர் காலகட்டத்தில் முதல்ல வந்து சதுரம், எண்பட்டை, அப்புறம் சதுரம் இருக்கும். அதுக்கப்புறம் பல்லவர் காலத்தில் தொடக்க காலத்தில் அதில் குடைவரைகளை நீங்கள் பார்க்கலாம். ராஜசிம்மன் காலத்தில் வந்து அவர் தூணுக்கு கீழே வந்து ஒரு சிம்மத்தை வச்சு அதன் மேலே வந்து தூண் அமைப்பை வச்சுருக்காங்க. நீங்கள் மாமல்லபுரம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சிம்மத்தூண் இருக்கும். அது வந்து ராஜசிம்மனுடைய காலகட்டம்னு சொல்லுவோம். அதாவது ராஜராஜன் மகேந்திரவர்மனுடைய ஸ்டைல், அதுக்கப்புறம் ராஜசிம்மன் ஸ்டைல் சொல்லுவோம். இது ராஜசிம்மனுடைய காலகட்டம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடைக்கின்ற கல்வெட்டு வந்து இரண்டாம் நந்திவர்மனுடைய காலகட்டத்தை சேர்ந்தது. ஆகவே இந்த காலகட்டத்திற்கு முன்பாகவே இந்த கோயில் இருந்திருக்க வேண்டும். பிற்காலத்தில் வந்து இது மறுபடியும் புனரமைத்திருக்கும் போது இந்த தூணை வந்து இங்கேட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து அந்த தூண் வந்து ஒரு மண்டபத்தை தாங்குகின்ற தூண், அடிப்பகுதி மட்டும் இருக்குது. இது வந்து சிம்மத்தூண் சொல்லுவாங்க. பல்லவர் காலகட்டத்தில் இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லவர் கால கோயில் என்று நம்ம நிச்சயமாக சொல்லிடலாம்.
கோவிலின் தெற்கு பகுதியில் இரண்டாம் நந்திவர்மன் உள்ளிட்ட பல்லவ மன்னர்களின் கல்வெட்டுகள் காணக் கிடைக்கின்றன. இவையெல்லாம் சோழ காலத்துக்கு முன்பாகவே, அதாவது பல்லவர் காலத்திலேயே சிறப்பான வழிபாட்டில் இந்த ஆலயம் இருந்திருக்கிறது என்பதற்கும் குடவோலை முறை சோழர் காலத்துக்கு முற்பட்டது என்பதற்கும் கூடுதல் ஆதாரங்களாக ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுகின்றன.
இது வந்து கிழக்கு பார்த்த கோயில், அது தெற்கு பக்கம் இருக்கும். அந்த தெற்கு பார்த்த கோயிலினுடைய அந்த மேடையினுடைய இதில், அதாவது இந்த பீடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ஜகதியிலே கீழ்ப்பகுதியிலையும் அந்த பழமையான கல்வெட்டு, சோழ காலகட்டத்துக்கு முற்பட்ட பல்லவர் கால கல்வெட்டுகள் இருக்குது. இதில் வந்து நிருபதுங்கவர்மன் இருக்குது, கம்பவர்மன் இருக்குது, நந்திவர்மன் இரண்டாம் நந்திவர்மன் தான் பழமையான கல்வெட்டு. அதுக்கடுத்து தொடர்ந்து ஆட்சி புரிகின்ற நந்திவர்மன், நிருபதுங்கவர்மன் அவங்களுடைய கல்வெட்டுலாம் இருக்குது. கம்பவர்மன் கல்வெட்டு இருக்குது, பராந்தக சோழனுடைய கல்வெட்டு இருக்குது.